வணக்கம். இந்த வருஷத்துல கிண்டலுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு வித்தியாசமான பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன பாட்டு என்ன படம் அப்படின்னா தக் லைஃப் திரைப்படம். ar rehmanுடைய இசையில manirathnam இயக்கத்துல கமல்ஹாசன், த்ரிஷா, அப்புறம் சிம்பு மற்றும் பலர் நடிக்க வெளிவர இருக்குது. இதுல ஏற்கனவே ஒரு பாட்டு வந்திருக்கு. இப்ப சுகர் பேபி அப்படின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு.
என்ன வேணும் உனக்கு?
அதெல்லாம் சுகர் பேபி அப்படின்னா இப்போ அப்படி ஒரு ட்ரெண்டு. என்ன ட்ரெண்ட் அப்படின்னா, ஒரு பொண்ணையோ பையனையோ பார்த்துட்டு சுகர் பேபி பேபி அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் வந்துருக்கு. முன்னாடியெல்லாம் பேபினா குழந்தைன்னு சொல்லுவோம். இப்போ வந்துட்டு எரும மாடுகளை, அதாவது என்னன்னா ஒரு டீனேஜுக்கு மேலே உள்ளவங்களை பேபி அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த பாட்டுக்கு ஆடுறது இல்லை வர்றது யார் அப்படின்னா த்ரிஷா. அப்போ ஒரு இளவயது பிள்ளைங்களை சுகர் பேபி அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, இப்போ த்ரிஷாவை சுகர் பேபி அப்படின்னு சொல்றது மாதிரி இந்த பாட்டு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பாட்டு வழக்கம் போல இசைப்பியல் ar rehmanோட இசையில வந்திருக்கு. ar rehman உண்மையிலேயே எனர்ஜி மாறாம கொடுத்துருக்காரு. இந்த பாட்டுக்குள்ள ரெண்டு விஷயம் நடக்குங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, இசை ஒரு மேம்பட்ட இசையா இருக்கு, அந்த தரம் குறையாம அவ்வளவு அழகோட பண்ணியிருக்காரு.
சொர்க்கம் எங்க இருக்கு?
இசையை மட்டும் நீங்க வரிகளை கழிச்சுட்டு காட்சியை கழிச்சுட்டு நீங்க இசையை மட்டும் கேட்டுங்களேன், உங்களுக்கு ஒரு மாதிரி இந்த வைபாகுன்னு சொல்றாங்கல்ல, நம்ம அப்படி சொல்றது இல்லை. ஆனா இந்த பாட்டு அந்த ரகமான பாட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வரிகளை யோசிச்சு பாருங்களேன். இப்ப அவருக்கும் கவிப்பேரரசு வைரமுத்துக்கும் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையோ இல்லையோ அவர் இப்ப கூப்பிடுறது இல்லை. ஆனா கவிஞர்களே அற்று போயிட்டாங்களா அப்படிங்கிற இந்த விஷயம் நமக்கு யோசிச்சுட்டே இருக்கு. எத்தனையோ கவிஞர்கள் இருக்காங்க, யாராவது கவிஞர்களை கூப்பிட்டு எழுத வைக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு அவர் வேற எழுதுறேன் பேர் வழிங்கிற பேர்ல இன்னொரு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த பாட்டை எழுதியிருக்காங்க. மொத்தமே பதினெண்டு வரியோ பதினோரு வரியோ தான் இருக்கு. ஆனா பரவாயில்ல, தமிழ்ல எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது சுகர் பேபி அப்படிங்கிறத தவிர மற்ற எல்லாமே ஏறத்தாழ தமிழ் தமிழ் என்ன வேணும் உனக்கு அப்படின்னு தான் அந்த பாட்டு ஆரம்பிக்குது. ஆனா இப்போ ஒரு ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, முன்னாடி எல்லாம் ஒரு பாட்டு அப்படின்னா அந்த முதல் சொல் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அந்த பாட்டுடைய வரி. அப்படித்தான் நீங்க தேடணும், தேடினா பாட்டு வந்துடும். ஆனா இது என்ன வேணும் உனக்கு பாட்டு, ஆனா உள்ளுக்குள்ள நமக்கு போட்டு நம்ம எப்படி தேடணும் அப்படின்னா சுகர் பேபி அப்படின்னு தேடணும், தேடனா வந்துடும் அப்படின்னு வச்சுங்களேன். இப்ப இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, த்ரிஷாவை தான் காட்டுறாங்க. எப்படி ஒரு த்ரிஷாவுக்கு ஒரு நாற்பது வயசு இருக்குமா? இருக்கலாம், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப இந்த புள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாண்டானா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப அது மாதிரி தான் இந்த படத்துல யாராவது ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு, இருபது வயசு பொண்ணு, இருபத்தஞ்சு வயசு பொண்ணை விட்டு ஆட விட்டுருந்தா கூட பரவாயில்ல, சுகர் பேபி அப்படின்னு. ஆனா இது பாவம் நாற்பது வயசு இருக்கும், அந்த அம்மா போயிட்டு ஆடிக்கிட்டு sugar baby sugar baby sugar baby sugar பேபின்னு ஆட விட்டுருக்காங்க. ஆட விட்டா நானும் உள்ளுக்குள்ள போய் கமெண்ட்லாம் போய் பார்த்தேன். அதுல ஒரு சில ஆட்கள் போட்டிருக்கு, அது சுகர் பேபி இல்ல சுகர் ஆன்டி அப்படின்னு. சிம்பு அவர் யாரு அப்படின்னா சுகர் அங்கிள் அப்படின்னு இருக்கு. அப்ப கமல்ஹாசன் யாரு?
சுகர் தாத்தா அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப இது என்ன அப்படின்னா, இந்த இளமையை தாண்டி ஏதோ manirathnam படம் அப்படிங்கிறதெல்லாம் manirathnam முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு எல்லாம் இளமை அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. அதனால அந்த அம்மாவை பாவம் ஆட விட்டுருக்காரு. ஆட விட்டு சுகர் பேபி சுகர் பேபி அப்படிங்கிற வகையில இந்த பாட்டை ஒரு பக்கம் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இன்னுக்குள்ள இன்னும் ஒரு சில பேர் இந்த பாட்டு ஏன் கிண்டல் ஆகக்கூடிய பாட்டு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் இந்த ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு நல்லா தான் ஆரம்பிக்குது. ஆனா நீங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்களேன், இதுல நிறைய கமெண்ட்டுக்குள்ளே உள்ள போய் நான் உள்ள போய் நான் பார்த்தேன்.
என்ன வேணும் உனக்கு?
உனக்கு என்ன வேணும் உனக்கு? ஆ ரெண்டு இட்லி ஒரு வடை, கூடவே கெட்டி சட்னி வேணும். அப்புறம் வேற என்ன வேணும் உனக்கு? ஏன் எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் வேணும் கொடு. அப்புறம் உனக்கு என்ன வேணும்? இப்படி இப்படி நீ இதுக்கு உள்ள எல்லா கமெண்ட்டையும் நம்ம பேச முடியாது, பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டாவது கிண்டல் பண்ண வேண்டிய பண்ண போற இடம் இது. இப்படி நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடமும் இந்த பாட்டுக்கு சம்பந்தமா ஒரு கிண்டல் பண்ணக்கூடிய இடமா இருக்கும். ஆனா வரிகள் ஒரு தரமான வரிகளா இன்னும் மேம்பட்ட வரிகளா கொடுத்திருந்தா இந்த பாட்டு இன்னும் கூடுதலா போகும். ஏன்னா இசை அவ்வளவு நீங்க ஒரு புத்துணர்வோட இருக்கக்கூடிய இசையா இருக்கு. இன்னொன்னு, பாடலாசிரியர்களை அட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற இந்த கேள்வியை நம்ம இதுக்குள்ள எழுப்ப வேண்டியிருக்கு. manirathnam அவர் தமிழ் பத்தி பேச மாட்டாரு, கமல்ஹாசன் தமிழ் தமிழ் அப்படிம்பாரு, அவருக்கும் படத்துக்கு சம்பந்தம் இல்லை. அதே நேரத்துல ரஹ்மான் தமிழ் தமிழ் தமிழ்பாரு. ஒரு நல்ல பாடலாசிரியரை வச்சு எழுத வச்சிருக்கலாம். எத்தனையோ இன்னைக்கு பேர் இருக்காங்க. நமக்கு என்ன ஒரே ஆறுதல் அப்படின்னா, பெரிய அளவுக்கு இதுக்குள்ள ஒரு பத்து பதினஞ்சு வரிகள் இருந்தா கூட புரியாத வரிகள் அப்படின்னு ஒரு வரியும் இல்லை. இது ஒரு நமக்கு ஒரு பெரிய ஆறுதல். இன்னொன்னு, கச்சா புச்சான வரி போடலை, இதுவுமே ரொம்ப பெரிய ஆறுதல் தான். ஒரு கங்கைமரன் எழுதுற மாதிரியான ஒரு மீட்டரோட இந்த பாட்டை எழுதியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இது போதுமா அப்படின்னா இது போதாது அப்படிங்கிறதா நம்மகிட்ட இருக்கக்கூடிய யதார்த்தம். போற போக்க பார்த்தா வடக்கன்சி யாராவது வந்து நான் தமிழ் பாட்டு எழுத வர்றேன் அப்படிங்கிற வகையில வந்தாலும் வந்துருவாங்களோ அப்படிங்கிற இந்த எண்ணமும் நமக்குள்ள இதுக்குள்ள தோணுது. அப்படி ஒரு பாட்டு. ஆனா என்னன்னா இசையா மட்டும் நீங்க கேட்டு பாருங்க, ஒண்ணும் இல்லை, மைனஸ் ஒன்ல கேட் போட்டு அந்த இசையா கேட்டு பாருங்க, அந்த பாட்டு அவ்வளவு உங்களுக்கு அந்த வைபேத்துறதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. குரலுமே அழகான குரல். ஆனா காட்சிப்படி கவனிச்சு பார்த்தா நான் முதல்ல சொன்னது மாதிரி தான் இந்த இது அறுபதாம் கல்யாணம் பண்ற வீட்டுல நடக்கிறது மாதிரியான அம்புட்டு சேட்டையும் இந்த சுகர் பேபி பாட்டுல இருக்கு. மற்றபடி இந்த பாட்டு இசையா சிறப்பானது. ஆனா வரிகளாவோ காட்சியாவோ கவனிச்சு பார்த்தீங்கன்னா நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.